Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை உருகி உருகி love பண்ண பர்சன் இப்போ உங்கள் மேலே அந்த ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்க, உங்களை ரொம்ப இக்னோர் பண்ணுறாங்க. நீங்கள் பேச ட்ரை பண்ணாலுமே அவங்களுக்கு உங்கள் மேலே அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது, அந்த இன்ட்ரெஸ்ட்டை காமிக்காமல் இருக்காங்க, உங்களை எதுக்கு எடுத்தாலும் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த பர்சன் மின்னல் வேகத்தில் உங்களை தான் சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்கள தேடி போகணுன்னு அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் எந்த தொலைவில் இருந்தாலும் உங்களை தேடி தான் வருவாங்க, உங்கள் ஞாபகமாக தான் இருப்பாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த வார்த்தையை நீங்கள் சும்மா விளாட்டாக சொன்னாலே போதும், இது உங்களுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். உங்களை இக்னோர் செஞ்ச நபர் நீங்கள் தேடி போகணுன்னு அவசியமே கிடையாது, அவங்க தான் உங்களை தேடி வருவாங்க. எப்போவுமே அந்த நபருக்கு உங்களுடைய ஞாபகங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் தான் அந்த பர்சனுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சனாக கூட தெரிவிங்க. எவ்வளோ love உங்கள் மேலே அந்த நபர் காமிச்சாங்களோ, எந்த love உங்கள் மேலே இல்லைன்னு சொன்னாங்களோ, அந்த பழைய காதலை மீட்டெடுத்து கொடுக்கும் இந்த ஒரு மெத்தடு. இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது, அந்த பர்சன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, நான் தேடி போனாலுமே என்னை இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்ககிட்ட நல்லா பழகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் என்ன ஒரு விஷயம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எல்லாமே ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வேணும், உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும், உங்களுக்கு பணம் வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை நினச்சிட்டே நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து மிராக்கிள் நடக்கும். இந்த வார்த்தையை எந்த நாளில் வேணும்னாலும் நீங்கள் தொடங்கலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் இதை செய்யலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்கிறப்பவே இதுக்கான பலன் என்ன அப்படின்னு நீங்களே உணருவீங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறப்போ ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் சொல்லணும். இந்த வார்த்தையை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்ல சொல்லவே உங்களுக்குள்ளாடி ஒரு தைரியம் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப பயந்து பயந்து மற்றவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த தைரியமே இல்லாமல் இருக்குது, எனக்கு சரியாக வந்து பேசவே வர மாட்டேங்குது, இப்போ ஒரு மீட்டிங்கில் என்ன பேச சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, எனக்கு ஃப்ளூயண்ட்டாக பேசவே வர மாட்டேங்குது, வார்த்தை வந்து தொண்டை வரைக்கும் வருது ஆனால் வாயில் வந்து பேசவே வர மாட்டேங்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே நீங்கள் இருக்கிறப்போ இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய இக்கட்டான சுச்சுவேஷனில் எல்லாமே இந்த வார்த்தை வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பையும் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். நீங்கள் அந்த பர்சன் வந்து எனக்கு கால் பண்ணணும்னு நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், அந்த பர்சனை நீங்கள் மீட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அந்த விஷயத்தை நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும். இப்போ அந்த வார்த்தை என்னன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு வரி வார்த்தை தான், unicorn, unicorn, unicorn. இதை தான் நீங்கள் சொல்லணும். கவுண்டிங் எதுவுமே முக்கியம் கிடையாது. எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ டேஸ் வேணும்னாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த unicorn இமேஜை வந்து உங்களுடைய மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கலாம். இல்லை வீட்டில் வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி உங்களுடைய செவரில் நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்களுடைய கண்ணில் படுற மாதிரியே வச்சுக்கோங்க. இந்த யூனிகானுக்கு இருக்கக்கூடிய அந்த பவர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க, ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. எப்போவுமே மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டேலண்ட் எல்லாமே வந்து வெளிப்படும். அதாவது மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்களை வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிப்பீங்க. இப்போ குழந்தைங்க வந்து கல்வியில் வந்து பின்தங்கி இருக்காங்க, அவங்களுக்கு மெமரி பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எதையுமே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்கள். அவங்கக்கிட்ட நல்ல மெமரி பவரும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தாலும் அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து கற்றுப்பாங்க. அவங்களுக்கும் படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து அவங்க லைஃப்பில் வந்து நடக்கும். உங்களுக்கு என்ன பர்பஸ்ன்னே தெரிய மாட்டேங்குது என் வாழ்க்கையில் அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட சும்மா விளையாட்டாக நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே வாங்க. உங்களுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், நிறைய manifestation டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.